அப்படிலாம் எதுவும் ஆகாது சந்தனா, கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருவான். ஜீவா அவளுக்கு தைரியம் சொன்னாலும் அவனுக்குமே கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்தது. ஹரிஷ், பிடிவாதமாக இருக்காதீங்க, விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உயிரோடு இருந்தால் போதும். அக்ஷராவும் தன்னை மறந்து எழுந்து நின்று கத்தினாள். தன்னை சுற்றி ஏதேதோ கூக்குரல்கள் எழுந்தாலும் ஹரிஷின் கண்களில் இறுதி வரை போராட வேண்டும் என்ற உறுதி மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேதான் சென்றது. அவனுக்கு இந்த சவால் பிடித்திருந்தது. அவன் தன்னுடைய உடல் வலிமையையெல்லாம் ஒன்று சேர்த்த போது தன்னுடைய உடல் இன்னும் ஸ்ட்ராங்காக மாறுவதை வெளிப்படையாக உணர முடிந்தது. அப்படியே புக்கில் படித்த அந்த மெத்தடை நினைவுக்கு கொண்டு வந்தவன் அதை பயன்படுத்தவும் தயாரானான். திடீரென காற்றில் குதித்த ஹரிஷ் இளங்கோவை நோக்கி துப்பாக்கியிலிருந்து வெளிப்படும் ஒரு புல்லட்டை போல பாய்ந்தான். ஹரிஷ், இதுக்கு மேலே உன் சாவுக்கு நீதான் பொறுப்பு. சத்தமாக கத்திய இளங்கோ ஹரிஷை எதிர்கொள்வதற்கு எகிரி குதித்தான். இருவரும் மோதிக்கொண்ட வேகத்தில் அந்த இடம் முழுவதும் தூசி கிளம்ப யாராலும் கண்ணை திறக்க முடியவில்லை. இந்த ஹரிஷுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. அவனோட சாவை தேடி அவனே போறான். அதுவும் நல்லதுதான், செத்து தொலைட்டும் என்று அவனை அடியோடு வெறுத்தவர்கள் வன்மத்தோடு சந்தோஷப்பட்டனர். ஆனால் அந்த சண்டை களத்தை சுற்றிலும் புழுதி நிரம்பியிருந்ததால் அங்கு என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் பார்க்க முடியவில்லை. ஹரி என்றபடி சந்தனாவும் ஜீவாவும் எழுந்து கத்த முன்வரிசையில் இருந்த சத்தியனும் அதிர்ச்சியில் உட்கார்ந்திருந்த இருக்கையிலிருந்து எழுந்து நின்று விட்டான். அந்த தூசி அடங்கி எல்லோருக்கும் பார்வை திரும்ப சில நிமிடங்களுக்கு மேலானது. ஒரு வழியாக எல்லோரும் கண்களை கஷ்டப்பட்டு நன்றாக விழித்து பார்க்க அப்போது அந்த போட்டி களத்தின் மையத்தில் கிடந்த இளங்கோவின் வெளிரிய முகத்தைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அவனுடைய உடையெல்லாம் கிழிந்து பார்க்கவே பரிதாபமாக இருந்தான். அவன் கையில் இருந்த வாள் துண்டு துண்டாக உடைந்து அவனை சுற்றிலும் சிதறி கிடந்தது. இளங்கோவின் முகமோ அதைவிட மோசமாக பேயறைந்தது போல இருந்தது. இதற்கிடையில் எல்லோரும் அவசரமாக ஹரிஷை தேட அவன் இளங்கோவிடமிருந்து 10 அடி தூரம் தள்ளி கிடந்தான். அதோடு அவனுக்கு கடுமையாக மூச்சு வாங்கி கொண்டிருக்க வாயிலிருந்து ரத்தம் கோடாக வழிந்தது. கையில் நைட் டாகரை பிடித்தபடி எழுந்து நிற்க முயற்சித்துக் கொண்டிருந்தான். இந்த காட்சி கூட்டத்தில் இருந்தவர்களை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இப்போ இதில் யார் ஜெயிச்சது? ரெண்டு பேருமே அடிபட்ட மாதிரி தான் இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே. ஒருவர் கவலையுடன் சத்தமாக கேட்க எல்லோரும் அதே கேள்வியுடன் நடுவர்களை பார்த்தனர். ஹரிஷ் மூச்சு விட்டு கொண்டிருப்பதை பார்த்த பிறகுதான் சந்தனாவிற்கும் ஜீவாவிற்கும் நிம்மதியாக இருந்தது. அவனுக்கு ஒன்றும் ஆகல, நீ உட்கார் சந்தனா என்று அவளுக்கு ஆறுதல் சொல்வது போல தனக்கும் சொல்லிக்கொண்டான் ஜீவா. அக்ஷரா, பூஜா, மோனிஷா போன்ற மற்ற பெண்களுக்கும் அப்போதுதான் உயிரே வந்தது. இதற்கிடையில் சத்தியன் கைகளை பின்புறமாக கட்டியபடி அந்த போட்டி களத்தையே பார்த்து கொண்டிருந்தான். போட்டியின் கடைசி நிமிடங்கள் முழுவதுமே புழுதி நிரம்பியிருந்ததால் நடுவர்கள் என்ன முடிவு சொல்வதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் குழப்பத்துடன் பார்த்து கொண்டனர். யாருக்கும் யார் ஜெயித்தது என்று தெரியவில்லை. நீங்களாம் என்ன மாதிரியான ஜட்ஜஸ்?
சத்யன் கோபமாக கேட்டான். இத்தனை வருடங்களில் அவனை இந்த அளவுக்கு கோபமாக யாருமே பார்த்ததில்லை. அவனுடைய ஸ்டூடெண்டான இளங்கோ ஜெயித்ததாக அறிவிக்க வேண்டும் என்றுதான் சத்யன் இவ்வளவு கோபப்படுகிறான் என்று எல்லோரும் நினைத்தார்கள். அது வந்து சத்யன், ஆரம்பத்திலிருந்தே இளங்கோ கைதான் ஓங்கி இருந்துச்சு. அதை வச்சு பார்க்கும்போது என்று ஒருவர் இழுக்க, ஓ அப்படின்னா முதல்ல யார் அடிச்சாங்களோ அவங்க ஜெயிச்சவங்க ஆயிடுவாங்களா? அப்படி பார்த்தா எதுக்காக இவ்வளோ நேரம் போட்டி நடத்துனீங்க? போட்டி தொடங்க ரெண்டாவது நிமிஷமே யார் ஜெயிச்சான்னு அறிவிச்சிருக்க வேண்டியதானே? சத்யன் முன்பை விட கோபமாக கத்த எல்லோரும் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திணறினார்கள். இப்போது அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று யாருக்கும் புரியவில்லை. பின்பு அவர்களை முறைத்து பார்த்தவன் எதுவும் பேசாமல் அங்கிருந்த உயரமான மேடையில் ஏறினான். அவன் கை நீட்ட அங்கிருந்த காலேஜ் ஸ்டாஃப் ஒருவர் மைக்கை எடுத்து அவனிடம் கொடுத்தார். எல்லாருக்கும் வணக்கம். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் அப்புறம் எஸ்வி ஹீலிங் காலேஜ் ரெண்டுலேயுமே முக்கியமான பொறுப்பில் இருக்கேன்ற முறையில் நான் எல்லா மாணவர்களோட உயிரையும் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் இந்த அமைப்போட விதிமுறைகளை பின்பற்றி போட்டியை சரியான முறையில் நடத்தி நியாயமான தீர்ப்பு கிடைக்கிறதையும் உறுதி செய்யணும் என்று சத்யன் கணீர் என்று பேசத் தொடங்க மொத்த கூட்டமும் ஆடாமல் அசையாமல் அவன் பேசுவதை கவனித்தது. அப்போது திரும்பி இளங்கோவை பார்த்த சத்யன், உன்னோட மென்டரா நான் இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு பக்கம் உன்னோட துணிச்சலை நான் பாராட்டுறேன். ஸ்விஃப்ட் ஸ்வாட் டெக்னிக்கில் நான் நினச்சதை விடவே நீ நல்லபடியாக எக்ஸ்பர்ட் ஆகிட்ட. அதை பார்த்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே சமயம் நீ இன்னும் முழுமையாக பயிற்சி எடுக்காத ஒரு ஆபத்தான டெக்னிக்கை இந்த மாதிரி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுறங்கிறது சுத்தமாக பொறுப்பில்லாத ஒரு செயல். நல்ல வேளை ஹரிஷ் வேகமாக செயல்பட்டதுனால உனக்கு அந்த அல்டிமேட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான நேரம் கிடைக்கல. ஒரு வேளை அப்படி நேரம் கிடச்சி நீ சரியாக செய்யாமல் விட்டுருந்தா அதோட விளைவுகள் ரொம்பவே மோசமாக இருந்திருக்கும். உங்கள் ரெண்டு பேரோட உயிருக்குமே அது ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். இந்த வகையில் இப்போ நீ உயிரோடு இருக்கிறதுக்கும் சேர்த்து ஹரிஷுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த விஷயத்தில் நீ என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட. இப்போ நீ போகலாம். உனக்கு இதுக்கு மேலே என்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக இருக்க விருப்பம் இல்லைன்னா நீ தாராளமாக வேறு யாரையாவது உன்னோட மென்டராக தேர்ந்தெடுத்துக்கலாம். அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. சத்யன் பேசி முடிக்க இளங்கோ குற்ற உணர்ச்சியுடன் தலையை குனிந்து கொண்டான். அப்போது அங்கு வந்த எஸ்வி காலேஜின் சில உறுப்பினர்கள் இளங்கோவை எழுப்பி ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் கிளினிக்கிற்கு அழைத்துச் சென்றனர். சத்யனின் பேச்சை கேட்டு முதல் வரிசையில் அமர்ந்திருந்த பெரும்பான்மையானோர் முகத்தில் அதிருப்தி தெரிந்தது. முக்கியமாக ரேணுபிரியாவின் முகம் பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமாக மாறியது. சத்யன் தன்னுடைய சொந்த ஸ்டூடெண்டை விட ஹரிஷுக்கு முக்கியத்துவம் தருவதை நினைத்து அவளுக்கு எரிச்சலாக வந்தது. அதற்கான காரணத்தையும் அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஹரிஷ் போன்ற ஒருவனை சத்யன் விரும்புவதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. என்னதான் இளங்கோ திறமையான போட்டியாளராக இருந்தபோதும் ஹரிஷிடம் வெளிப்பட்ட புத்தி கூர்மையும் எவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் தளராது நின்ற மன உறுதியையும் அவன் பயன்படுத்திய புது டெக்னிக்குகளையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இளங்கோவால் அவன் பக்கத்தில் கூட நெருங்க முடியாது. இப்போது நடப்பதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இனி அவர்கள் ஹரீஷை தொட வேண்டுமென்றால் சத்யனை கடந்துதான் போக வேண்டியிருக்கும். ஹரீஷின் இந்த வளர்ச்சி ரேணுபிரியாவின் மனதில் கூடுதல் வன்மத்தை தூண்டிவிட்டது. கோபமாக பற்களை கடித்த அவள் யாமினியை பார்க்க அவள் அமைதியாக இருக்கும்படி கண்களால் செய்கை செய்தாள்.
இப்போ இந்த சண்டையோட அஃபிஷியல் வின்னரா நான் ஹரிஷ் அறிவிக்கிறேன் என்று சத்யன் கூறிய நொடியில் முகத்தில் எந்த உணர்ச்சியையும் காட்டாது நிதானமாக எழுந்து நின்றான் ஹரிஷ். அவனுடைய டிஷர்ட் ஏற்கனவே மொத்தமாக கிழிந்து கீழே விழுந்திருக்க அந்த மெல்லிய கவச உடையில் அவனுடைய உடல் வலிமை திமிரிக்கொண்டு தெரிந்தது. தொடர்ந்து பயிற்சி செய்வதால் முறுக்கேறி தெரிந்த கைகளும் தொப்பையில்லாத வயிறும் உறுதியாக நின்ற கால்களும் என ஆண்மையின் இலக்கணமாக நின்றவனை பெண்கள் எல்லோரும் வைத்த கண் வாங்காமல் பார்க்க ஆண்களின் முகத்தில் பொறாமை கனல் தெரிந்தது. ஜீவா உற்சாகத்தில் எழுந்து நின்று விசிலடிக்க ஹரிஷை பிடிக்காதவர்கள் வேண்டா வெறுப்பாக கைத்தட்டினார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தூசியால் மூடப்பட்ட அந்த சில நிமிடங்களில் என்ன நடந்திருக்கும் என்பதை இப்போதும் அவர்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. இளங்கோ எப்படி தோற்றுப்போனான் என்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. அதற்கான பதிலை முன்வரிசையில் இருந்த ஒரு சிலர் மட்டுமே அறிந்திருந்தனர். மேலும் ஒவ்வொரு முறையும் ஹரிஷ் தோற்று போய் விடுவான் என்று ஒரு சிலர் உறுதியாக நம்புவதும், நெருப்பிலிருந்து எழும் ஃபீனிக்ஸ் பறவை போல கடைசி நேரத்தில் அவன் ஆட்டத்தையே தலைகீழாக மாற்றி அவர்களுக்கு பல்ப் கொடுப்பதும் வாடிக்கையாக நடந்து கொண்டிருந்தது. அதுவே ஹரிஷின் மீதான அவர்களின் வெறுப்பை இன்னும் அதிகமாக வளர்த்தெடுத்தது. சத்யனோட முடிவை நான் வரவேற்கிறேன் என்ற நாதன் எழுந்து நின்று கைத்தட்டினார். நிஜமாவே இந்த ஹரிஷ் சின்ன கத்தியை வச்சு பெரிய ஆயுதத்தையும் தாக்கி உடைக்கிற அந்த அபூர்வமான டெக்னிக்கை யூஸ் பண்ணானா? இது வரைக்கும் நான் அதை கேள்வி மட்டும்தான் பட்டிருக்கேன். ஆனால் அதை அவன் அசால்ட்டாக செஞ்சு காட்டிட்டான். அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது அடுத்த விஷயம். இந்த மாதிரி ஒரு டேலண்ட் கண்டிப்பாக ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் தான் இருக்கணும். தன்னை மறந்து சத்தமாக சொன்ன நதியாவின் வார்த்தைகள் உறுதியுடன் ஒலித்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் ஹரிஷை அழிக்க வேண்டும் என்று சொன்னவள் இப்போது இப்படி பேசுவதை எல்லோரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதையெல்லாம் கவனித்த ரேணுபிரியா இப்போது தான் ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள். அதே நேரத்தில் அவளுக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடந்தது. அந்த நான்காவது ரவுண்டில் மிக கடுமையாக போராடிய காரணத்தால் மற்ற இரண்டு களங்களில் போட்டியிட்ட 4 போட்டியாளர்களுமே படுகாயமடைந்திருந்தனர். அவர்கள் எழுந்து நடப்பதே சந்தேகமாக இருந்தது. மேலும் சாம்பியன்ஷிப் வெல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட கிறிஸ்டி மற்றும் இளங்கோ இரண்டு பேருமே ஹரிஷுடன் நடந்த மோதலால் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் இருந்தனர். அவர்கள் யாராலும் நிச்சயம் ஃபைனல் ரவுண்டில் போட்டியிட முடியாது. இப்போது என்ன செய்வதென்று நடுவர்கள் தீவிர ஆலோசனையில் இருந்தனர். அப்போது ரேணுபிரியாவின் மனதில் ஒரு திட்டம் உதித்தது. இவ்வளோ நேரம் நடந்த போட்டியோட முடிவுபடி ஹரிஷ் தான் வின்னர்னு அறிவிச்சிடலாம், அதுதான் நியாயமும் கூட. சத்யன் யோசனை கூற ரேணுபிரியா வேகமாக குறுக்கே வந்தாள். அது எப்படி முடியும்? ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், ஃபைனல் ரவுண்ட் நடந்தே ஆகணும். ரேணுபிரியா உறுதியான குரலில் கூற எல்லோரும் குழப்பத்துடன் அவளை பார்த்தனர். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மேம், பட் இப்போ ஹரிஷ் கூட யாரை மோத வைக்கிறது? ஏற்கனவே தோற்று போய் விலகுனவங்களை மோத வச்சா அது சரியாக இருக்காது. அதனால் சத்யன் சார் சொன்ன மாதிரி ஹரிஷை வின்னரை அறிவிக்கிறது தான் சரியாக இருக்கும்.
ஜட்ஜ் வரிசையில் மனசாட்சியுடன் இருந்த ஒருவர் கூற, மற்றவர்களுக்கும் அதை விட்டால் வேறு சாய்ஸ் இருப்பதாக தோன்றவில்லை. அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. யூனியன் அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளவு சக்தி வாய்ந்தவங்கன்னு உங்களுக்கே தெரியும். நான் எங்கள் அமைப்பில் இருந்து ஒரு மெம்பரை ஹரிஷ் கூட போட்டி போட அனுப்புகிறேன். ஹரிஷ் அந்த ஆள் கூட மோதி ஜெயிச்சிட்டா நீங்கள் நினச்ச மாதிரியே அவனை வின்னராக அறிவிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா இந்த போட்டியோட நோக்கமான கேசவனை கொல்றத ஜெயிச்ச எங்கள் யூனியனோட மெம்பரே பார்த்துக்குவாங்க. அதுக்கான முழு பொறுப்பையும் நானும் யூனியன் அமைப்பும் ஏற்றுக்கிறோம். ரேணுபிரியா தெளிவாக விளக்க அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இவங்க என்ன சொல்ல வராங்க? ஹரிஷ் யூனியன் அமைப்பை சேர்ந்த ஒரு மெம்பரோட மோதணுமா? அது சரியா வருமா என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ள, மேடம் இது மட்டும் ரூல்ஸ் படி வருமா என்று புருவங்களை சுருக்கியபடி கேட்டான் சத்யன். ரேணுபிரியா ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் இதை கூறுகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. சத்யன், நான் யாருங்கிறத மறந்துட்டு பேசுறீங்க. நான் வேணா உங்க காலேஜோட தலைவரை கூப்பிட்டு பேசட்டுமா? ரேணுபிரியா கடுமையான குரலில் கேட்க சத்யன் ஒரு கூர்மையான பார்வையுடன் அமைதியாகிவிட்டான். அங்கிருந்த நடுவர்களுக்குமே அவளை போன்ற பவர்ஃபுல்லான ஆளை எதிர்க்கும் தைரியம் இல்லாததால் அவள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளும் முடிவுக்கு வந்தனர். சரி மேடம், யூனியன் அமைப்பிலிருந்து யார் அனுப்புறீங்கன்னு சொல்லுங்க அவர்கள் கேட்க, கயல்விழி சூரியகுமார் என்றாள் ரேணுபிரியா. அதுவரை அங்கு நடப்பதை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்த கயல்விழி திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். மேடம் என்ன சொல்றீங்க? ஹரிஷுக்கு ஆப்போசிட்டா நானா என்று நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவள் பார்க்க, ஆமா நீயே தான், அதில் என்ன சந்தேகம்? ரேணுபிரியா அழுத்தமான குரலில் கேட்டாள். என்னோட உத்தரவை மீறப்போறியா என்ற பொருள் அதில் மறைந்திருக்க கயல்விழி தவிப்புடன் நின்றாள். இல்லை மேம், நம்ம அமைப்பில் என்னை விட டேலண்டான ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள யாரையாவது அனுப்பிடலாமே. ஒருவேளை என்னால் ஜெயிக்க முடியலன்னா அது நம்ம அமைப்புக்கு தான் அவமானம். கயல்விழி தயக்கத்துடன் கூற, என் முடிவையே சந்தேகப்படுறியா கயல்? யூனியனோட பழைய தலைவரை இறக்கிறதுக்கு முன்னாடி உன்னையும் யாமினியையும் என்கிட்ட ஒப்படைச்சாரு. இப்போ உன்னோட ஒரே ஹெட் நான் மட்டும்தான். என்னோட ஆர்டரை நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் குற்றம் சாட்டும் பார்வையுடன் சொன்னாள் ரேணுபிரியா. ஹரிஷுக்கு நான் இணையான ஆள் இல்லைன்னு தோணுது. தலையை குனிந்து கொண்டே சொன்ன கயல்விழி தன்னுடைய சட்டையின் நுனியை இறுக்கமாக பிடித்தாள். அவளுடைய கண்களில் வித்தியாசமான உணர்வுகள் வந்து சென்றது. அதை நான் முடிவு பண்ணணும். இப்போ நீ உடனே ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு அவங்க சொல்கிற களத்துக்கு போகணும். இது என்னோட நேரடியான உத்தரவு. இதுக்கு மேலே உன்னோட முட்டாள்தனமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல நான் விரும்பலை. அதட்டலாக சொன்ன ரேணுபிரியா கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஹரிஷுக்கும் இளங்கோவுக்கும் இடையே நடந்த சண்டையின் போது கயல்விழியின் ஃபேஸ் ரியாக்ஷன்களை ரேணுபிரியா கவனித்துக் கொண்டேதான் இருந்தாள். ஹரிஷுக்கும் கயல்விழிக்கும் இடையே உள்ள நட்பை பற்றி அவளுக்கு அதிகம் தெரியாதென்றாலும் யூனியன் ஸ்டார் மெம்பரான கயல்விழி ஹரிஷை போன்ற ஒரு ஆளுடன் எப்படி நட்பாக பழக முடியும் என்ற கோபம் ரேணுபிரியாவுக்குள் எழுந்தது. இது ஃபியூச்சரில் வேற ஏதாவது சிக்கலில் கொண்டு போய்விடும் என்பதை யோசித்த அவள் கயல்விழியின் உண்மையான விசுவாசம் எங்கே இருக்கிறது என்பதை சோதிக்க விரும்பினாள். அதே நேரத்தில் ஹரிஷுடன் மோதுவது யார் என்ற சிக்கலும் எழ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்க நினைத்த அவள் ஹரிஷுடன் மோத கயல்விழியை தேர்ந்தெடுத்தாள். அது மட்டுமின்றி கயல்விழியின் சக்தியையும் சாதாரணமாக எடை போட முடியாது. அதுவும் கடந்த கொஞ்ச நாட்களாக தன்னுடைய நேரடி பார்வையில் தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபட்ட கயல்விழியின் சக்தியும் உள் வலிமையும் கூடியிருப்பதை ரேணுபிரியா உணர்ந்திருந்தாள். கயல்விழி அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிவிட்டு போட்டியிட தயாராக வர, கயல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஹரிஷ் ஏதோ ஒரு பாதுகாப்பு கவசம் போட்டிருக்கான். அவனோட தலையை தவிர வேற எங்கே தாக்குனாலும் அவனுக்கு எதுவுமே ஆகாது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.